வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டுக்குரிய ராசி பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். Welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக உங்கள் ஜோதிடர் டி நல்லபிரம்மா பேசுகின்றேன். முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. இவ்வாண்டிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். அன்புள்ள தமிழ் சொந்தங்களை, தமிழ் புத்தாண்டு நாம் அனைவருக்கும் அறிந்த ஒன்று. ஆங்கில புத்தாண்டு தற்பொழுது நாம் கடைபிடித்து கொண்டிருக்கின்ற ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கின்றது. அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டு ஆறு இவற்றை அனைத்தையும் கூட்டினால் வருகின்ற எண் ஒன்று, சூரிய பகவானுக்குரியது. எண் கணித ஜோதிடத்தில் ஒன்றாம் எண் மிகவும் சக்தி வாய்ந்த எண். ஆகையால் இவ்வாண்டு நாம் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் ஆதவன் என்று அழைக்கப்படுகின்ற சூரிய பகவானால் நம்மளுடைய வாழ்க்கையிலே சகல விதத்திலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் யோகமும் உதயமாகட்டும். எனது குருமார்களை மனதார பிரார்த்தனை செய்து இப்பொழுது பலன்களுக்குரிய இடத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஆண்டுக்கோள்களுக்குரிய கிரக நிலைகளை பார்ப்பதே முக்கியம். மாதக்கோள்கள் வார பலன்களிலே பார்க்கும்போது இங்கே தெரிந்துக்க முடியும். அப்படி பார்க்கும்போது சனி பகவான் சனி பகவான் மீன ராசியிலே தாங்க இருக்கார். அந்த மீன ராசியில் இருக்கும் பொழுது ஜூலை இருபத்தாறு வக்ரமாகிறார். ஜூலை இருபத்தாறு வக்ரமாகிறார். டிசம்பர் பதினொன்று வக்ர வரை வக்ரமாக வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆகிய நான்கு மாதங்கள் பத இரண்டு வாரங்கள், அந்த நான்கு மாதங்கள் இரண்டு வாரங்கள் அவர் வக்ரமாக இருக்கக்கூடியதாக இந்த ஆண்டு இருக்குது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்தவரை டிசம்பர் ஆறு வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் ஆறு வரை ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் தான் இருக்காங்க. டிசம்பர் ஆறு ராகு மகரத்துக்கு வரார், கேது சிம்மத்துக்கு போகிறார், இது கடகத்துக்கு போகிறார். ஆகையால் நம்ம ராகு வந்து இந்த ஆண்டை பொறுத்தவரை கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருப்பதாக பலன்கள் பார்ப்பதே நல்லது. குரு தாங்க இந்த வாட்டி மிதுனத்தில் இருக்கார், கடகத்துக்கு வரார், அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கும் போகிறார். குரு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி மூணு இடத்துலையும் இருக்க போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பலன்கள் அதுக்காக குரு பலன்கள் தான் இந்த ஆண்டை பொறுத்தவரை குரு எப்படி எப்படிலாம் மாறுறான்றதை வச்சு தான் உங்களுடைய ராசிக்குரிய பலன்கள் தெளிவாக வரும்.
அப்படி பார்க்கும்போது முதல்ல மிதுன ராசியில் ஜனவரி ஒன்று இருக்கார். மார்ச் பதினொன்று வரை வக்ரமாக இருக்கார். அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார், நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். அப்படி மிதுனத்தில் நேர்கதி சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாக கடகத்து ராசியில் உச்சமாக ஆகிறார். உச்ச குரு பலமாக விருச்சிக ராசியை பார்ப்பார், மகர ராசியை பார்ப்பார், மீன ராசியை பார்ப்பார். மீன ராசியிலே சனி இருக்கிறவர் அவரை பார்க்கிறார். மிக அற்புதமான அமைப்பது. அவ்வாறு கடகத்தில் ஜூன் ஒன்று முதல் சஞ்சாரம் செய்கிறவர் ஐந்து மாதங்கள் தான் கடகராசியில் இருக்கார். அதாவது ஜூன் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கடகராசியில் இருக்கார். அப்புறம் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார். அக்டோபர் முப்பத்தொன்று நேர்கதியில் சஞ்சாரம் செய்வார். அதே சிம்ம ராசியில டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு வக்ரமாகிறார், பின்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகவே இந்த ஆண்டு குருவை பொறுத்தவரை மிதுன ராசியிலும் இருக்கார், கடக ராசியிலும் இருக்கார், சிம்ம ராசியிலும். ஆகவே இந்த ஆண்டை பொறுத்தவரை மூணு குரு பயிற்சி எழுதணும், மூணு வக்ர நிவர்த்தி. இந்த ஆண்டை பொறுத்தவரை குரு மிக முக்கியமான பங்களிப்பை கொடுக்கின்றார் அனைத்து ராசிக்கும். சனி அதே ராசியில் இருக்கார், ராகு வந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார். ஆனால் குருவுடைய பங்களிப்பு பார்வைகள் முக்கியம். குரு பார்வை கோடி நன்மை. எனவே இந்த பலன்களை முழுமையாக கேளுங்கள். உங்கள் ராசிக்குரிய பலன்கள் அப்பொழுது உங்களுக்கு அந்த பலன்களுக்குரிய விஷயங்கள் தெரியும். நலம் பெறுக, வளம் பெறுக. விருச்சிக ராசிக்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார புது பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்தில் ஜூன் ஒன்று வரை இருக்கிறார். அதன் பிறகு ஒன்பதுக்கு வருகிறார். எனவே இந்த ஆண்டு பலன்களை பொறுத்தவரை ஜூன் ஒன்றுக்கு முன், ஜூன் ஒன்றுக்கு பின் என்று பார்க்கின்ற பொழுது பலன்களை புரிந்து கொள்ள முடியும். மற்றபடி சனி இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் முழுமையாக இருக்கின்றார். இந்த ஆண்டு ஜூன் மா ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வக்ரம் அடைவார். டிசம்பர் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவார். நான்கு மாதங்கள் இரண்டு வாரங்கள் இந்த ஆண்டு அவர் வக்ரமாக இருப்பார். மற்ற மாதங்கள் இல்லாமல் கூட இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் சனி ஐந்தாம் இடம் மீன ராசியில் இருக்கிறார். ஆனாலும் மீன ராசியிலே ஐந்தாம் இடத்திலே சனி அமர்கின்ற பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் கும்ப ராசியிலே ஒரு கிரகம் இருந்தால் சனியால் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. கோச்சார வேதை அவை. வேதை என்றால் தடை, வேதகன் என்றால் தடை செய்பவன். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு சனி நான்கில் ஐந்திலே இருந்தாலும் நான்கிலே ராகு இருக்கிறார் இந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி வரை. அதுவரை உங்களுக்கு ஐந்திலே இருக்கின்ற சனியால் பாதிப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரும்பொழுது உங்களுக்கு சனி ஐந்துல தான் இருப்பார். அப்போ வந்து நான்குல ராகு இருக்க மாட்டார். ஆனால் இந்த ஆண்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பலன் தானே. ஆக சனியை பற்றி கவலைப்படாதீர்கள். நான்கிலே ராகு இருக்கிறார். நான்கிலே ராகு, பத்திலே கேது, சுகஸ்தானம் நான்காம் இடம், அந்த இடத்தில் ராகு இருக்கிறார். இந்த ஆண்டை பொறுத்தவரை ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை குருவுடைய பார்வையை ராகு பெறுகிறார். அதுவரை பாதிப்பு இல்லை. அதன் பிறகு ஜூன் ஒன்றுக்கு பிறகு ராகுவை குரு பார்க்க மாட்டார். ஆகையால் ஜூன் ஒன்றுக்கு பிறகு நீங்கள் ஆரோக்கியத்தில் மிக அக்கறை காட்ட வேண்டும். நான்காம் இடம் சுகஸ்தானம், அம்மா மாத்ருஸ்தானம்.
தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும். உங்களுடைய உடல்நலத்தில் எப்பயுமே அக்கறை காட்டுவது ஜூன் ஒன்றுக்கு பிறகு மிக மிக நல்லது. பொதுவாக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆகையால் எப்பயுமே மன உறுதியும் எந்த ஒரு விஷயத்திலும் நம்மளால் எல்லாம் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையும். ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் சந்திர பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசியை viruchigam. ஆகையால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம், மனோக்காரகன் நீச்சம். ஆகையால் சந்திரன் நீச்சபங்க யோகம் பெற்றிருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருந்தால் அது நன்மைதான். ஆனால் அதே சமயத்தில் அவர் நீச்சபங்க ராஜயோகம் பெறவில்லை. நீச்சபங்க யோகம் நீச்சபங்க யோகம் என்பது வேறு, அதாவது அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம். நீச்சபங்க ராஜயோகம் என்று அதுக்கு அடுத்தது. ஆகையால் இந்த இடத்துல அவர் நீச்சபங்கமோ இல்லை என்றால் மனம் எப்பொழுதுமே ஒரு மாதிரியான அழுத்தத்திலே இருக்கும், ஒரு மாதிரியான சோர்வாக இருப்போம், அமைதியாக இருப்போம். பொதுவாக விருச்சிக ராசி டக்குன்னு கொட்டிடுவீங்க. ஆனால் மற்ற நேரம்லாம் ரொம்ப அமைதியாக இருப்பீங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சாதுவாக இருப்பீங்க. ஆனால் சட்டுன்னு கோபம் வரும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு ராகு நான்கில் இருக்கின்றவர் ஜூன் ஒன்று வரை பிரச்சனை இல்லை. ஜூன் ஒன்றுக்கு பிறகு ராகுவை குரு பார்க்க மாட்டார். ஆக உடல்நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும், கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பத்துல கேது இருக்கிறது நல்லதுங்க. பத்தில் பாவி இருப்பதே யோகம்தான். அதில் கேது இருக்கிறார். கேது பொதுவாக ஞானக்காரகன், ஆன்மீகத்தை தொடர்பு கொள்வோம். இருந்தாலும் அவர் பத்தில் அமர்வது சூரியனுடைய வீடு. பொதுவாக ராகு கேது அந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு அதிபதியை போல் செயல்படுவார். உங்களுக்கு சூரியனோட வீட்டில் இருக்கிறார், சூரியன் உங்களுக்கு யோகாதிபதி. ஆகால் இந்த இடத்தில் உங்களுக்கு கேதுவால் யோகங்களும் தொழில் வியாபார உத்தியோகத்தில் வெற்றிகளும் கிடைக்கக்கூடியதாகவே அந்த ஆண்டும் தொடர்கின்றது டிசம்பர் ஆறு வரை. ஆகவே அந்த அமைப்பு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகம் என்னன்னா, சூரியன் புதன் சூரியன் புதன் சேர்க்கை பெற்றால் அந்த பொதுவாக சூரியன் புதனோடு எப்பயுமே சூரியனோடு புதன் எப்பயுமே கிட்டே இருப்பார். சூரியன் புதன் சேர்க்கை என்பது புதன் ஆதித்ய யோகம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த சூரியன் புதன் சேர்ந்திருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல பெரிய வெற்றியாளரே, சாதிக்கக்கூடியவரே. எந்த ஒரு விஷயத்திலும் அந்த புதன் ஆதித்ய யோகம் பலமாக இருக்கும். ஏன்னா ஜீவனாதிபதியும் லாபாதிபதியும் சேர்க்கை பெறுவது உங்களுக்கு ஒரு யோகம். ஆகிய இந்த அமைப்பில் எப்பயுமே அவங்க வந்து கோச்சார ரீதியாகவும் சேரும் பொழுது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எனவே பத்தில் இருக்கிற கேது உங்களுக்கு தொழில் வியாபார உத்தியோகத்தில் நன்மைகளையே செய்வார். இதெல்லாம் ராகு கேது சனியை பார்த்தோம். அப்போ குரு உங்கள் ராசிக்கு யோகாதிபதி. குருவாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் மிதுன ராசியிலே ஜூன் ஒன்று வரை இருக்கிறார். இவற்றிலே மார்ச் பதினொன்று வரை குரு வக்ரமாக இருக்கிறார். அதுவரை உங்களுக்கு நன்மைதான். மார்ச் பதினொன்று வரை குரு வக்ரமாக இருப்பது யோகம், திடீர் அதிர்ஷ்டம். என இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் தனுசை பார்க்கிறார். ஆகையால் அந்த தனுசை பார்க்கின்ற அமைப்பு உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதாரத்தில் எந்த விதத்திலும் பிரச்சனைகள் இருக்காது. பணம் பல வகையில் கையிலே வரும். தேவையற்ற செலவுகள் போன்றவைகள் எவையும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு குரு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தையும் பார்ப்பார் துலாம் ராசியை. ஆகையால் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு நன்மையும் யோகமும் இருக்கு. மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ஒன்று குரு நேர்கதியில் சஞ்சாரம் செய்வார். உச்ச வீடாக மகர இது கடகத்தை நோக்கி செல்ல ஆரம்பிப்பார்.
இந்த நாட்களிலே பெரிய ஆசைகள், பெரிய முதலீடுகள் போன்றவற்றில் கவனம் வேண்டும். ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இப்பொழுது பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, ரிஸ்க் எடுத்து ஒரு பெரிய ஒரு வியாபாரம் ஆரம்பிப்பது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. யோகாதிபதி யோகாதிபதி தான். ஆனாலும் பெரிய முதலீடுகளை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜூன் ஒன்று வரை, ஜூன் ஒன்று ராசிக்கு குரு எட்டிலிருந்து ஒன்பதுக்கு வருகிறார், உச்சம் பெறுகிறார். அற்புதமான அமைப்பு. கடகத்தில் பன்னிரெண்டு வருடத்துக்கு பிறகு குரு வந்து உச்சம் பெறுகிறார். ஜூன் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு ஒன்பதிலே குரு மிக மிக சிறப்பாக யோகத்தை தரக்கூடியவராக இருப்பார். அந்த நாட்கள், அந்த மாதங்கள் உங்களுக்கு சகல விதத்திலும் யோகம் பற்றி நன்மைகள், பொருளாதார முன்னேற்றம் மிக மிக அற்புதமாக இருக்கும். பெரிய அளவில் நன்மை, வீடு வாங்குவீங்க, புது நல்ல திருமணம் அமையும், நல்ல குழந்தைகள் பிறக்கும், எந்த விதமான மன மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையிலே நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் குரு நிறைவேற்றுவார். காரணம், குரு உச்ச குரு உங்கள் ராசியை பார்ப்பார், மூன்றாம் இடத்தை பார்ப்பார், ஐந்தாம் வீட்டை பார்ப்பார், அந்த இடங்கள் எல்லாம் பார்ப்போம். உங்கள் ராசியை பலம் பெறுகிறதுனால் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நன்மையும் யோகமும் இருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக அக்டோபர் முப்பத்தொன்று அன்று குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதிலிருந்து பத்துக்கு வருகிறார். பொதுவாக பத்தில் குரு இருப்பது யோகம். அதிசார குரு பெயர்ச்சி ஒரு ரெண்டு மாதங்கள் இப்போ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி வாக்கில் அவர் திருப்பியும் கடகத்துக்கே போயிடுவார். இருந்தாலும் அக்டோபர் முப்பது, நவம்பர், டிசம்பர் இந்த நாட்களிலே டிசம்பர் ஆறு வரை குருவும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருப்பார்கள். அது கேல யோகம், மிகப்பெரிய அது கோடீஸ்வர யோகம்னு வாங்க. எல்லாரும் குரு கேது சேர்ந்தவங்க நிறைய ஜாதகம் பார்த்தவங்க மிகப்பெரிய ஆளா இருப்பாங்க. இருந்தாலும் இந்த இடத்தில் உங்களுக்கு குரு கேது சேர்க்கை, குரு கேது சேர்க்கை இருக்கின்ற விருச்சிக ராசியில் கேது தசை நடந்து கொண்டிருந்தார். ஏன்னா நீங்க விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள். அந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அந்த ஒன்றரை மாதம் தான், அதாவது நவம்பர் டிசம்பர் ஆறு தான், அந்த நாட்கள் தான். ஆனால் உங்களுக்கு கேது தசை நடந்து கொண்டுதான். ஏன்னா அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு கட்டாயமாக கேது தசை வயசுல நடக்கும். அப்புறம் விசாகத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு மத்தியம வயசுல நடக்கும். இதே வந்து கேட்டையில பிறந்தவங்களுக்கு சின்ன வயசுலயே வந்துடும். ஆனால் கேட்டையில பிறந்த குழந்தையிலேயே நான் புதன் தசை முடிஞ்ச உடனே கேது தசை. பட் அனுஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் அந்த புதன் தசை, சனி தசை ஒரு கர்ப்ப சிற்பம் பத்து வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு நாள் இருபத்தி ஏழு வயசுல உங்களுக்கு கேது தசை. இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் வெற்றிகளும் இருக்கின்றது. எப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தொன்று டிசம்பர் ஆறு. அதுக்கப்புறம் கேது பெயர்ச்சி ஆயிடுது, ராகு கேது பெயர்ச்சி. அவங்க ராகு கேது ரா கேது ராகு உங்களுக்கு மூணுக்கு வரார், கேது உங்களுக்கு ஒன்பதுக்கு போறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு பத்துல குரு வந்தாலும் குரு கேது சேர்க்கை என்பது யோகம். அதன் பிறகு குரு உங்களுக்கு தனியா இருந்தாலும் குரு தனியா இருந்தாலும் உங்களுக்கு குரு யோகாதிபதி பத்துல குரு சிம்மத்தில் அமர்கின்றார். சிம்ம குரு அவருக்கு மிக பிடித்த வீடு சிம்மம். எனவே விருச்சிக ராசிக்கு பத்துல குரு இருந்தாலும் பாதிப்பு செய்ய மாட்டார். காரணம் சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனாலையும் அவர் ஐந்தாம் பார்வை உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் சூரியனோட வீட்டில் இருந்து பார்க்கறதுனால, மிதுனத்திலிருந்து பார்க்கறது வேறு, அதே போல சிம்மத்திலிருந்து பார்க்கறது. சிம்மம் நம்மளுடைய அதிநட்பு வீடு.
அங்கேருந்து இரண்டாம் வீட்டை பார்க்கறது ஒரு நன்மையும் யோகமும் இருக்கு. ராகு வந்து அந்த நன்மையும் யோகமும் இருக்கின்ற ரொம்ப சிறப்பான அமைப்பு அக்டோபர் முப்பத்தொன்னு. எனவே இந்த ஆண்டு குரு உங்களுக்கு ஜூன் ஒன்றிலிருந்து அக்டோபர் முப்பத்தொன்று மிக மிக சாதகமாக இருக்கும். அதுக்கு முன்னதாக மார்ச் பதினொன்று வரை நல்ல சாதகம். அதுக்கப்புறம் அக்டோபர் முப்பத்தொன்னு உங்களுக்கு இந்த ஆண்டு இறுதி வரை பார்க்கும்பொழுது குரு உங்களுக்கு யோகம்தான் செய்வார். துறை ரீதியாக பார்க்கிற தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மார்ச் பதினொன்று வரை உங்களுக்கு லாபம் தாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தன லாபம் மிக சிறப்பாகவே இருக்கும். மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ஒன்று வரை நிதானம் காட்டுங்கள். பெரிய முயற்சிகள் எடுக்கின்ற பெரிய முதலீடு செய்ய நான் சனியால பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனால் யோகம் இல்லை. ராகுவால சில உடல்நல பாதிப்புகள் தான் இருக்கும், பொருளாதாரத்துல பாதிக்காது. கேதுவால உங்களுக்கு நன்மை இருக்கும், சில குழப்பங்கள் தான். ஆனால் குரு உங்களுக்கு எட்டுல இருக்கிறதுனால மார்ச் பதினொன்று வரை தொழில் வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும், லாபம் நன்றாகவே இருக்கும். மார்ச் பதினொன்று ஜூன் ஒன்று வரை பெரிய முதலீடு பெரிய முதலீடுகள், வியாபாரத்தை கொஞ்சம் பெருசுப்படுத்தலாம், தொழிலை கொஞ்சம் பெருசுப்படுத்தலாம்னு ரிஸ்க் எடுக்காதீங்க. அந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அது ஒரு திட்டமிட்டு செயல்படுங்க. மற்றவங்க சொன்னாங்கன்னு புதிய தொழிலையோ புதிய வியாபாரமும் துவங்க வேண்டாம். எப்போ பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ஒன்று, ஜூன் ஒன்றா ஜூனை விட்டுருங்க, மார்ச் அப்புறம் ஏப்ரல் மே, இந்த மார்ச் பதினொன்று வந்து அந்த ரெண்டரை மாதம், இந்த ரெண்டரை மாதம் பெரிய அளவில் ரிஸ்க் மட்டும் எடுக்காதீங்க. ஆனால் ஜூன் ஒன்றுல இருந்து நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்க. தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியும் பொருளாதார முன்னேற்றமும் பெரிய அளவில் தொழில் வியாபாரம் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பலமான ஒரு முயற்சி எடுப்பீர்கள். பிரபலம் அடையும் உங்களுடைய வியாபாரம், மக்கள் ஆதரவு நன்றாக இருக்கு, அதெல்லாம் லாபம் உங்களுக்கு மிக சிறப்பாக. அக்டோபர் முப்பத்தி ஒன்று பிரச்சனை இல்லைங்க. அது பத்துல சிம்மத்தில் இருக்கிறது அவருக்கு பிடிக்கும். பன்னெண்டு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர மகாமாசி மகம் சிம்மத்தில் குரு வரும்போது தான் இந்த வருஷம் அந்த அந்த வர பிறகு வந்த பிறகு அக்டோபர். ஏனென்றால் இந்த இடத்துல அதிசார குரு பேச்சு தான். குரு ஜனவரி பிப்ரவரியில் திருப்பவும் உங்களை வந்து கடகத்துக்கே போவார். இருந்தாலும் உங்களுக்கு பத்துல குரு வந்தாலும் தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை இல்லை. உத்தியோகம், உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையே. இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு யோகமே. நீங்கள் எட்டுல குரு வக்ரமாக இருக்கும் பொழுது நன்மை தான் செய்வார். எட்டுல குரு வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆனாலும் யோகத்தை தான் செய்வார். என்ன ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். ஆனால் உங்களுக்கு மனதுக்கேற்ற திருப்தியான இடமாற்றமாக இருக்கும். வேலையில உயர்வுகள், பதவி உயர்வுகள் போனது ஜூன் ஒன்றிலிருந்து ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். உங்கள் வேலை, அரசாங்க வேலைகள், குரூப் டிஸ்க் குரூப் தேர்வுகள் எழுதுனவங்க, ஐஏஎஸ் எழுதுனவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலமாக அது அமையும். எனவே இந்த ஆண்டை பொறுத்த உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய வெற்றிகள், பெரிய வேலைகள், புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டு நல்ல வேலை, இதுக்கெல்லாம் காரணம் குரு உங்களுக்கு எட்டு இருந்தாலும் நல்ல திடீர் எதிர்பார்க்காத நல்ல இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒன்பது குரு அது சொல்லவே வேண்டாம். ஒன்பது வரும்போது ஒன்பதில் குருவே என்று படமே எடுத்திருக்காங்க. ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சாதகமான வெற்றிகளும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகும். குடும்பம் என்று பார்க்கின்ற போது சந்தோஷம்தான். உங்களுக்கு எட்டுல இருந்தாலும் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பாப்பா, சொந்த வீட்டை பார்க்கிறா. எந்த கிரகமும் தன் சொந்த வீட்டை பார்த்தா அந்த இடம் பலம் பெறும்.
ஆனால் குடும்பத்தில் பணப்புழக்கங்கள், புணு குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் செய்வதில் எந்த விதமான சிக்கல்கள், மன வருத்தங்கள் போன்றவை எதுவும் இல்லை. தேவையானதை செலவு செய்யக்கூடிய அளவுக்கு இறைவனுடைய அருள், தட்சிணாமூர்த்தி குருமார்களுடைய அருள் இருக்கு. ஆனால் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுகளையும் சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி தான் இருக்கும். எந்த இடத்துலையும் சண்டைகளோ சஞ்சலக்கோ இருக்காது. அதில் குரு சனியும் பார்க்கிறார், இருந்தாலும் குரு பார்க்கிறாரே, ஆகையால் அந்த இடத்துல உங்களுக்கு. அதுக்கப்புறம் குரு உங்களுக்கு ஒன்பதுக்கு வந்தாலும் உங்களை ராசியை பார்க்கணும், எல்லாம் தெளிவாக இருக்கும். குழந்தை, உங்களுடைய குழந்தை இந்த ஆண்டு மிகப்பெரிய நன்மைகளும் ஏற்றங்களும் உங்கள் குழந்தை பேர் எதிர்பார்த்து கொண்டு, புதுசாக திருமணமானவங்க குழந்தை எதிர்பார்த்து கொண்டு நல்ல குழந்தை ஏற்படக்கூடிய இந்த ஆண்டாக அமைந்திருக்கின்றது. உங்களை படித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் குழந்தைகளும் நல்ல கல்வியிலே மேன்மையும் வெற்றிகளையும் பெறுவார்கள். எனவே இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப விஷயத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம். நான் ஏற்கனவே கூறிவார், நான்குல ராகு இருக்க, நான்குல ராகு குரு பார்க்கிறார் ஒன்றாம் தேதி வரை. அதன் பிறகு குரு வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஒன்பதுக்கு வந்தாலும் நான்கில் தனித்திருக்கின்ற ராகு ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டும். என்ன ஆரோக்கியத்தில்? சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சி, தியானம் இவற்றை செய்து வர வேண்டும். அது ஜூன் ஒன்றுக்கு பிறகு கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாயே ஆறாம் இடம், அதுதான் நோய், ரணருண ரோக சத்ருஸ்தானம், அது மேஷம். ஆகையால் இந்த இடத்துல ராசிக்கு அதிபதி ஆறுக்குரியவர். ஆகையால் தான் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அமைதியாக இருப்பீங்க. அது பெரிய நோய் பாதிப்புகள்லாம் வராது. அது காரணம் ஆறுக்குரியவனும் ராசியாதிபதியாக வர்றதுனால. இருந்தாலும் இந்த நான்கிலே சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது குரு பார்க்காத நாட்கள் அப்படின்னு வரும்போது சுகத்தில் ஒரு அழுத்தம், ஏன்னா ரா நான்காம் இடம் அழுத்தத்தை கொடுக்கும். என் மனதில் ஒரு அழுத்தம் இருக்கும், மனதில் ஒரு சுமாரான ஒரு சோர்வு இருக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை சித்தர்கள், துர்க்கை பாடல்களை கேட்டுக்கொண்டு வரணும். ஜூன் ஒன்று முதல் அதை அதிகப்படுத்துங்கள். துர்க்கை வழிபாடு செய்து வருவது நல்லது. செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கையுடைய பாடல்கள் ஆலயம் செல்ல முடியவில்லை என்றால் துர்க்கையுடைய பாடலை கேட்டீர்கள் நிச்சயம் செவ்வாய் ராசிக்கு அதிபதி நாளைக்கு அது ராகு காலத்தில் நீங்கள் அதை செய்யும் பொழுது நிச்சயம் ராகு உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பை கொடுக்க மாட்டார். அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற போது இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிகுதியான நன்மைகளையும் யோகங்களையும் வெற்றிகளையும் ராகு கேது மற்றும் சனியால் இல்லை என்றால் குரு என்கின்ற ராசிக்கு யோகாதிபதியான அவர் உங்களுக்கு பக பல வகையிலே நன்மைகளையும் யோகத்தையும் கொடுப்பார். எனவே வேலைக்கிழமை தோறும் தவறாமல் அறிவிக்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆலயம், இந்த சிவாலயம் சென்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது தொடருங்கள். வீட்டிலே இருந்தபடிக்கு ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக குருவே நமக அவருடைய பீஜ மந்திரம், இல்லை குரு காயத்ரி மந்திரத்தை கேளு, குரு பிரம்மா குரு விஷ்ணு அதை கேள் சொல்லுங்கள். இதெல்லாம் செய்து வரும்போது குரு அருள் திருவருளாக உங்களுக்கு கிடைக்கும். பாம்பன் சுவாமியை வணங்குங்கள். சித்தர் பாம்பன் சுவாமி, பாம்பன் சுவாமி சித்தர்களை வணங்குவது உங்களுக்கு செவ்வாய் அவருக்கு முருகன் முருகன் அருள் புரிந்தவர் ஒரே ஒருவருக்குன்னு அது வந்து பாம்பன் சுவாமிக்கு தான். அவரை வணங்குவது எப்பயுமே விருச்சிக ராசிக்கு யோகத்தை தரும். அவர் சொல்கிற சண்முகபதியை நம்ம சக்தி பதி அதை சொல்வதும் நன்மையை தரும். இவை செய்து வரும்போதும் நீங்கள் நிச்சயமாக பெரிய வெற்றியை பெறுவீர்கள். நான் வணங்கும் குருமார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.
இதுவரை உங்கள் ராசிக்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார பொது பலன்களை கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாக நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். தசாபுத்தி அந்தரங்கள் அதுதாங்க ரொம்ப முக்கியம். யோக தசை யோக புத்தி நடந்து கொண்டிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகமும் ஒரு முறை பார்த்து கொள்வது நல்லது. நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.